அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to CGC talk show. This is me Fathima Rinosa. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்கறதுக்கு பதிலாக உங்க ஏரியாவில் எப்படி இருக்கு அப்படின்னு தான் கேட்கணும். கொழும்புல நீங்க வந்து பாத்தீங்கன்னா கொழும்பா இது அப்படிங்கிற மாதிரி இருக்கிற அளவுக்கு இன்னைக்கு இருக்கு கொழும்பு. மூடு பனியால, மழை இருட்டால இன்னைக்கு வெயிலே காணல, அந்த அளவுக்கு அவ்வளவு மந்தாரமாக இருக்கு. மழை பெஞ்சிட்டே இருக்கு. உங்க ஏரியாலெல்லாம் எப்படின்னு தெரியாது. ஆனா வளிமண்டலவியல் திணைக்களம் 5 மாகாணங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கையை கொடுத்திருக்காங்க. 5 மாவட்டங்களுக்கு வந்து அதிகமா மழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. எந்த எந்த மாகாணம் அப்படின்னு பார்க்கும் பொழுது வடமத்திய மாகாணம், மத்திய மாகாணம், கிழக்கு மாகாணம், சப்ரகமுவ மாகாணம், ஊவா மாகாணங்களை வந்து 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை இன்னைக்கு ஈவினிங் 4 மணிக்கு அப்புறம் பெய்யும்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி பெஞ்சிட்டு இருக்கு. அதே மாதிரி மண் சரிவு அபாய எச்சரிக்கை வந்து பதுளை மாவட்டம், குருநாகல் மாவட்டம், மாத்தளை, மொனராகல, நுவரெலியா ஆகிய மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை கொடுத்திருக்கு. உங்களுடைய ஏரியாவில் நீங்க ரொம்ப சேஃபா இருந்துக்கோங்க அப்படிங்கிறத ஸ்டார்டிங்லேயே நாங்கள் சொல்லிக்கிறோம். அண்ட் இப்போ வருவோம் விஷயத்துக்கு. இப்போ முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் தன்னுடைய புல்லட் ப்ரூஃப் வெஹிக்கிளை வந்து நேற்று கவர்மெண்ட் கிட்ட ஒப்படைச்சிட்டாரு அப்படிங்கிறது ஒரு ஹாட் நியூஸாக இருக்கு. உங்க எல்லாருக்கும் தெரியும், முன்னாள் ஜனாதிபதிகளினுடைய சிறப்புரிமைகளை ரத்து செய்வதற்காக அரசாங்கத்தினால வந்து சமர்ப்பிக்கப்பட்ட சட்டம் மூலம் லாஸ்ட் மந்த் செப்டம்பர் 10ஆம் தேதி பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. அதுக்கப்புறம் அடுத்த நாள் செப்டம்பர் 11ஆம் தேதி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் தன்னுடைய வீடு, அதாவது அரசாங்கம் தனக்கு கொடுக்கப்பட்ட வீடு விஜயராம மாவட்டத்தில் இருக்கு கொழும்புல, அந்த வீட்டை வந்து கொடுத்துட்டு தங்காலையில் இருக்கக்கூடிய அவருடைய வீட்டுக்கு, மெதமுலன வீட்டுக்கு வந்து அவர் போயிட்டாரு. இப்படி இருக்கும் பொழுது ஏற்கனவே ஜனாதிபதியாக ஏகேடி வந்த கையோடய அவருடைய பாதுகாப்பெல்லாம் குறைச்சி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா எல்லாம் இது பண்ணி நேற்று புல்லட் ப்ரூஃப் வெஹிக்கிளை வந்து கொடுத்துட்டாங்க. அந்த வெஹிக்கிள் எப்படின்னு சொன்னாக்கா, நான் தான் சொன்னேன்ல, துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் நிகழ்ந்தாலும் அதை வந்து பாதிக்காது, அதனால புல்லட் ப்ரூஃப் வெஹிக்கிள்னு சொல்லுவாங்க. இப்போ இப்படி இருக்கும் பொழுது அரசாங்கம் சொல்லியிருக்கு நாங்கள் பாதுகாப்பை கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் SLPP மொட்டு கட்சியினுடைய சட்டத்தரணி மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய சட்டத்தரணி மனோஜ் கமகே என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்து எனக்கு என்னமோ இப்போ இப்படி ஒரு யுத்தத்தை வந்து நிறுத்தி நம்ம நாட்டை மீட்டெடுத்த தலைவருக்கெல்லாம் இப்படி செய்யக்கூடாது, எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா வந்து பண்ணிட்டு இருக்கான் அப்படின்ட்டு அவர் ஒரு 4 விஷயம் பத்தி சொல்லியிருக்காரு. அதுல ஊடகவியலாளர்கள் கேட்குறாங்க, ஜனாதிபதி அவர்கள் தன்னுடைய விஜயராம வீட்டை விட்டு போயிட்டாரான்ற ஒரு கதை இருக்கு, ஆனா உத்தியோகபூர்வமா இன்னும் கவர்மெண்ட் கிட்ட கொடுக்கலையாமே அப்படின்னு கேட்டதுக்கும் அவர் பதில் சொல்லியிருக்காரு. தாஜுதீனோட இஷ்யூஸ் பத்தி கேட்டதுக்கும் அவர் பதில் சொல்லியிருக்காரு. அவர்கிட்ட என்ன கேள்வி கேட்கறாங்கன்னு பாருங்களேன்.
දැන් අප සතුව නැහැ කියන දේ තමයි අවසාන වශයෙන් අපිට කියන්න තියෙන්නේ.
ඒ කියන්නේ මේ වෙඩි නොදෙන රථය බාර දුන්නේ කවදද? ඊයේද බාර දුන්නේ මොකද්ද?
ඔව්, ඊයේ දිනය වන විට මේ රථය දැනට තියෙන්නේ අදාළ සමාගමේ නඩත්තු කටයුත්තක පවතින්නේ. ඒ අනුව අපි දැනුම් දීලා තියෙනවා ඒ සමාගමම අදාළ රථය රජයට බාරගන්නේ කියලා. මොකද ඒ අදාළ ගෙවීම් කළා රජය විසින් ඒක බාර ගැනීම සිද්ධ කරයි. මින් ඒ ඊයේ දිනයෙන් පස්සේ අපි කිසිසේත්ම නැවත මේ රථය භාවිතා කිරීමක් අතිගරු ජනාධිපතිතුමා සිද්ධ වෙන්නේ නැහැ. මොකද සැප්තැම්බර් 24 වෙනිදා ජනාධිපති ලේකම්තුමා දැනුම් දීලා තියෙනවා ඉතා පැහැදිලිව මේ වෙඩි නොවදින රථය ඇතුළු මේ ආරක්ෂක රථ නැවත රජයට බාර දෙන්න කියලා. ඒක ඔවුන්ගේ ඉල්ලීමක් අනුව අපි කරන දෙයක්.
செப்டம்பர் 26ஆம் தேதி ஜனாதிபதி செயலாளராக இருக்கக்கூடியவர் சொல்லியிருக்காரு, இது வாகனத்தும் அதாவது அரசாங்கத்தினுடைய வாகனம், பாதுகாப்பு வாகனம், இதை தந்துருங்கன்னு சொன்ன உடனே தான் நேற்று ஜனாதிபதி மஹிந்த அவர்கள் வந்து உத்தியோகபூர்வமாக தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த புல்லட் ப்ரூஃப் வெஹிக்கிளை வந்து கொடுத்தாரு அப்படின்னு தான் மனோஜ் கமகே வந்து சொல்லியிருக்காரு.
කියලා මොකද්ද නිවසේ තත්ත්වය දැන්?
නිවසේ තත්ත්වය ඉතා පැහැදිලිව අපි දැනුම් දීලා තියෙනවා. නිවස බාර දීම ප්‍රමාද වෙලා තියෙන්නේ මේකේ තියෙනවා රජයට අයිති බඩු භාණ්ඩ. දැන් මේ රජයට අයිති බඩු භාණ්ඩ තියෙන අතරේදී අපි අපගේ පෞද්ගලික බඩු භාණ්ඩ ඉවත් කර ගැනීමක් සිද්ධ කළහොත් එතනදී එක අර මං එදා කිව්වා කොස්සක් හරි කමන්නේ අපි අතින් වැරදිලා ඉවත් වුණොත් මෙන්න විජේරාමේ තියෙන කොස්ස හොරකම් කරා කියන මට්ටමේ ආණ්ඩුවක් දැන් පවතින්නේ. ඉතින් ඒක නිසා අපි කැමති නැහැ රජයට අයිති ඇල්පෙනිත්තක දෙයක්වත් මේ නිවසින් අරගෙන යන්න. ඒක නිසා රජයේ සියලු ආයතන සතුව තියෙනවා ඔවුන් සතුව තියෙන භාණ්ඩවල ඉන්වෙන්ටරි, ඒ ඉන්වෙන්ටරි අනුව භාණ්ඩ පරීක්ෂා කරලා බලලා ඒ අදාළ භාණ්ඩ රජයේ භාණ්ඩ සලකුණු කිරීමක් සිද්ධ කිරීම සාමාන්‍යයෙන් සිද්ධ වෙනවා. එදා ජනාධිපති ලේකම් කාර්යාලයෙන් ඒ කාර්යය සිද්ධ වුණා. තවත් රජයේ ආයතන කිහිපයකින් ඒ කාර්යය සිද්ධ වීමට නියමිතව තියෙනවා. ඒ සියල්ල අවසන් වූ පසු ඔවුන්ගේ අධීක්ෂණය යටතේ අපේ භාණ්ඩ ඉවත් කර ගැනීමට අපි සූදානම්. කිසිසේත්ම මේ නිවස අපි උවමනාවෙන් තවදුරටත් රඳවා ගන්න නෑ. මොකද හිස් නිවසක් තියෙන්නේ. පැය 24ක් ඇතුළත ජනාධිපතිතුමා සහ එතුමාගේ පවුලේ සමාජිකයන් මේ නිවසෙන් ඉවත්
அதோட ஊடகவியலாளர் கேட்கிறாரு என்னன்னா, இப்ப மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வீட்டை வந்து இன்னும் கரெக்டா கொடுக்கலையாமே அப்படிங்கிற மாதிரி கேட்க தான் இவர் சொல்றாரு என்னன்னா, மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் இருந்த விஜயராம வீட்டுல அரசாங்கத்துக்கு சொந்தமான பொருட்களும் இருக்கு, இவருக்கு சொந்தமான சில பொருட்களும் இருக்கு. இப்ப நாங்க திடீர்னு அந்த வீட்டை விட்டு வரும்பொழுது நாங்க வீடுன்னு சொல்லிட்டு அந்த சாமான்களோட அப்படியே கொடுத்துட்டு வந்தாக்கா நாளைக்கு அந்த வீட்டில் உள்ள ஒரு தும்பு தடி காணாம போனாலும் இந்த அரசாங்கம் என்ன செய்யும், இந்த தும்பு தடியை களவெடுத்துட்டு போயிட்டாரு மஹிந்த ராஜபக்ஷன்னு கதை சொல்லும். அதனால நாங்க கவர்மெண்ட் கிட்ட இங்க என்னென்ன ஆல்ரெடி இருந்தது, இப்போ என்னென்ன இருக்கு, அது எல்லாமே முன்னாடி இருந்ததெல்லாம் இப்போ இருக்கா அப்படின்னு எல்லாம் பார்த்துட்டு கரெக்டாக தான் நாங்க வந்து அதை கொடுப்போம். அது வரைக்கும் தான் கொடுக்காம வச்சிருக்கோம். கூடிய சீக்கிரம் அதெல்லாம் பார்த்து கரெக்டாக நாங்கள் கவர்மெண்ட் கிட்ட ஒப்படைச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி சட்டத்தரணி சொல்லியிருக்காரு. அதுவும் சரிதான் இல்லையா? கடைசியில் வந்து அவர் ஏதோ ஒன்று தெரியாம சரியா எடுத்துட்டு போனாலும் மஹிந்த ராஜபக்ஷ தூக்கிட்டு போயிட்டாருன்னு அப்படின்னு ஒரு கதை வந்துடக்கூடாது. அவங்க உஷாரா இருக்காங்க, SLPP காரவங்க உஷாரா இருக்காங்கன்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா
ඒ වගේම අපි දන්නවා දැන් පහුගිය කාලය පුරා පොහොට්ටුවට පොහොට්ටුව අයිස් ජාවාරම් කරනවා කියපු කට්ටිය දැන් මේ වන විට තමන්ගේ නිහඬ තත්ත්වයක් මේ වෙන විට පත් වෙලා තියෙනවා නිහඬ කාලයක් බවට. මොකද හේතුව මේ වන විට විමල් වීරවංශ අමාත්‍යවරයා පහුගිය දවසක හෙළි කරනු ලැබුවා මාලිමාවට සම්බන්ධ විශේෂයෙන් බරපතල සම්බන්ධකම තියෙන පුද්ගලයෙක් තමයි බෝට්ටු මගින් මේ අයිස් ජාවාරමේ නිරත වෙලා තියෙන්නේ කියලා. දැන් මං හිතන්නේ ඒක නිසා දැන් අයිස් ජාවාරම ගැන කතා කිරීම නතර කරලා තියෙනවා. ඉතින් ඒක නිසා මම හිතන්නේ දැන් අර රොකට්ටුව වගේම අයිස් කන්දත් මාලිමාවේ ආණ්ඩුව මත පතිත වෙලා තියෙනවා. ඒක නිසා දැන් ඔවුන් නිහඬ වෙලා තියෙනවා. මොකද මාලිමාව කන්ටේනර් පැන්නුවා වගේම කන්ටේනර් මත අයිස් ජාවාරම් කිරීමටත් මේ රටේ අහිංසක තරුණ තරුණියන්ගේ ජීවිත විනාශ කරන අයිස් ජාවාරමටත් මාලිමාවට සම්බන්ධ දේශපාලඥයන් සම්බන්ධ බවට විමල් වීරවංශ අමාත්‍යතුමා එදා පහුගියදා මාධ්‍ය හමුවකදී අනාවරණය කරනු ලැබුවා. රජයේ පාර්ශ්වයෙන් ඒකට සාධනීය පිළිතුරක් අද
அதுக்கப்புறம் ஊடகவியலாளர்கிட்ட அவர் சொல்றாரு என்னன்னா, இப்ப அண்மை காலமாக அம்பாந்தோட்டை டிஸ்ட்ரிக்ட்ல வந்து பொஹட்டு ஆக்கள் தான், மொட்டு கட்சி ஆக்கள் தான் அந்த ஐஸ் பிஸ்னஸ்ல வந்து ஈடுபட்டு இருக்காங்கன்ற ஒரு கதையை தானே இப்ப இவங்க கிளப்பி வச்சிருக்காங்க. இப்ப இவர் அப்படி சொல்றாரு, ஓகேவா, அப்படித்தானே செஞ்சு வச்சிருக்காங்க. இப்ப விமல் வீரவங்ச தான் சொன்னாரு, இந்த மாலிமாவை இப்ப ஆட்சியில இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு தான், ஒருத்தர் தான் அந்த ஐஸ் பிஸ்னஸ் எல்லாம் பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னார் இல்லையா. இப்போ உங்களுக்கு தெரியுதா யார் இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அதையும் மாலிமாவோட தலையில வந்து இவர் போட்டு விட்டாரு. இப்படி ஐஸ் வியாபாரம் நாங்க பண்ணல. அந்த ஐஸ் வியாபாரம் பொழுது எனக்கு சத்தியமா அந்த ஐஸ் வந்து மைண்ட்ல வருது இல்லைங்க. நம்ம சின்ன வயசுல ஐஸ் பழம் வாங்கி சாப்பிட்டு இருப்போம்ல, அந்த இன்சிடென்ட் தான் ஞாபகம் வருது. அப்போ இவர் வந்து இப்படி சொல்லிட்டாரு. இப்ப இப்படி இருக்கும் பொழுதுதான் இந்த முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அவர்களுக்கு வந்து உடல்நிலை சரியில்லை. அவங்களுக்கும் கவர்மெண்டால ஒரு வீடு கொடுத்துருக்காங்க இல்லையா. இப்போ உடல்நிலை சரியில்லாததுனால அவங்க இன்னும் அந்த வீட்டை விட்டு எந்திரிக்கல. இன்னும் ஒரு 2-3 வாரங்கள்ல அவங்க அங்க இருந்து வந்து வீடு மாறி போயிருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கதை இருக்கு. மைத்ரிபால சிறிசேன அவர்களும் அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்ட வீட்டுல தானே இன்னும் இருக்காராம், அவரும் கூடிய சீக்கிரம் போயிருவாராம் அப்படிங்கிற ஒரு கதையும் இருக்கு. இப்ப இப்படி இருக்கும் பொழுது நம்ம வந்து புதுசா ஒரு வீடு வாங்கி போறோம்னு வச்சுக்கோங்களேன், இல்லைன்னா புதுசா ஒரு இடத்துக்கு போறோம்னா அங்க கடிக்கும் இங்க கடிக்கும், நைட்ல தூக்கம் வராது, ஒரு மாதிரி சொரியும், என்னடா இது புது இடமா இருக்கிறதுனால தூக்கம் வருது இல்லைங்கோ, இல்லைன்னா வந்து வீட்டுல என்னடா இப்படியெல்லாம் அரிக்குது, நான் என்ன எதுவுமே காணலையே, நெலும்பும் இல்லை கொசுவும் இல்லை, நெலும்பு இல்லை நுழம்பும் இல்லை, தூய தமிழ்ல சொல்லிடுவோம், இல்லைன்னா அதுக்கு வேற நீங்க வந்து தமிழை கொள்றீங்கன்றீங்க. இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது ஆனா உன்னையும் காணலையே அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இந்த கதிரையெல்லாம் தூக்கிட்டு பார்க்கும்பொழுது, மெத்தையெல்லாம் தூக்கிட்டு பார்க்கும்பொழுது மூட்டை பூச்சி வந்து அப்படியே இப்படி வரும், அப்படியே சடசடையா வரும், இப்படி அலை மாதிரி வரும், ஈசல் படம் மாதிரி வரும். அப்பதான் தெரியும் இவ்வளோ மூட்டை பூச்சி வந்து இந்த வீட்டுக்குள்ள இருந்திருக்கா அப்படிங்கிற மாதிரி தான். இந்த நாட்டுல உள்ள ஐஸ் பிஸ்னஸ், குடு பிஸ்னஸ், கஞ்சா business, heroin business, kush business எல்லாம் சேர்ந்து அங்க கொஞ்சம் இங்க கொஞ்சம் இங்க கொஞ்சம் அங்க கொஞ்சம்னு சொல்லிட்டு அம்மாந்தோட்ட டிஸ்ட்ரிக்டே இந்த இப்ப மீம் செஞ்சு போடுறாங்க. என்னன்னா மூடு பனி, அதாவது வந்து பனி மூட்டை மலை, சுவிட்சர்லாந்து மாதிரி இருக்கான், என்னன்னா அவ்வளோ வெள்ளையா இருக்கான், அவ்வளோ ஐஸா இருக்கான் அப்படிங்கிற மாதிரி மீம்ஸ் வந்து செஞ்சு போட்டுட்டு இருக்காங்க. இப்படி இருக்க பட்சத்துல தான் சம்பத் மனம்பேரி இருக்கார் இல்லையா, ஆல்ரெடி இவர் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. பொதுஜன பெரமுன கட்சியினுடைய முன்னாள் பிரதேச சபை வேட்பாளர், அதோட மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய பாதுகாப்பு அதிகாரியாக அவர் செயற்பட்டிருக்காரு. அவர்கிட்ட வந்து விசாரிச்சதுல தான் இந்த சம்பத் மனம்பேரியினுடைய மச்சானுடைய வீடு இருக்கான். அந்த வீட்டை வந்து மித்தனியில இருக்கான். வீட்டை வந்து செக் பண்ணி பார்க்கும் பொழுது அங்க அவர் வந்து பெக்கோ சமனோட உதவியாளராம். இந்த ஆல்ரெடி 5 பேர்ல புடிச்சு போட்டாங்க இல்லையா, பெக்கோ சமன், ஜேசிபி சமன் ரெண்டும் ஒன்று தான். அதுக்கப்புறம் தான் விசாரிச்சேன், அங்க வெளிநாட்டுல ஜேசிபி சமன் ஸ்ரீலங்காவில் பெக்கோ சமன்ன்ற பேர்ல வந்து இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு மைக்ரோ பிஸ்டல், அதுக்கப்புறம் ஒரு மெகசின், தோட்டாக்கள், 555 கிராம் ஹெரோயினை வந்து இன்னைக்கு கண்டுபிடிச்சிருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கு. தோண்ட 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 தண்ணி வந்துட்டே இருக்கு, தண்ணி ஊத்தா வந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி விசாரிக்க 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 எப்படித்தான் விசாரிக்கிறாங்களோ தெரியல. போலீஸ் அடி வந்து ரொம்ப பலமா இருக்கும். விசாரிக்கிற விசாரணையில எல்லா உண்மைகளும் கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொரு நாளும் ட்விஸ்ட்டுக்கு மேல ட்விஸ்டா வந்து நம்ம நாட்டுல வந்துட்டு இருக்கு. அதோட பதில் போலீஸ் ஊடக பேச்சாளர் மினுர செனரத் அவர்கள் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. லாஸ்ட் இந்த 9 மந்த்துக்குள்ளேயும் ஜனவரி டு செப்டம்பர் வரைக்குமே நாட்டுல கையகப்படுத்தப்பட்ட போதைப் பொருட்கள் எவ்வளவு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஹெரோயின் வந்து 1248 கிலோகிராம், ஐஸ் வந்து 1852 கிலோகிராம், கஞ்சா வந்து 14,221 கிலோகிராம், கொக்கைன் வந்து 29 கிலோகிராம் அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம நாட்டில் கொக்கைனை வந்து யூஸ் பண்ணுறவங்க ரொம்ப கம்மி, ஹெரோயினும் ஐஸும் தான் அதிகமாக வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் இப்படி இருக்கும்பொழுது நம்ம நாட்டில் வந்து புற்றுநோய் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு உயிர்கொல்லி நோய். இதோட போராடுறதே மனுஷனுக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு போராட்டம். வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் மனசு திடதைரியமா இருந்தாலும் அதை இல்லாமாக்குறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நியூஸை பத்தி நான் கட்டாயம் நம்ம பேசி ஆகணும். நேற்று ஒரு செய்தி வந்திருந்தது, கிட்டத்தட்ட 17 ஆண்டு காலம் வந்து நம்ம நாட்டில் புற்றுநோய்க்கான மருந்து கண்டுபிடிக்கிறதுக்கான ஆராய்ச்சியில கொழும்பு பல்கலைக்கழகம் வந்து ஈடுபட்டு வந்துட்டு இருக்கு. அந்த வகையில 17 வருஷ ஆராய்ச்சிக்கு அப்புறமா நேற்று புதிய மருந்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது புற்றுநோய் செல்களை வந்து வளர விடாமல் தடுக்கக்கூடிய மருந்துகளை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு இது வருது. இப்படி இருக்கும் பொழுது நம்ம நாட்டில் வந்து 35,000 புற்றுநோயாளர்கள் வந்து இருக்காங்களாமா. கிட்டத்தட்ட 13,000 புற்றுநோயாளர்கள் வந்து மகரகமையில் இருக்கக்கூடிய அபேக்ஷா ஹாஸ்பிட்டல்ல சிகிச்சை பெற்று வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு. ஒவ்வொரு நாளுக்கும் வந்து டெய்லி ஒரு 100 புற்றுநோயாளர்கள் வந்து இனங்காணப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சுகாதார அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜெயதிஸ் அவர்கள் நேற்று கண்டியில இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வுல கலந்துகிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அதோட வருடாந்த மருந்து செலவுல நம்ம நாட்டுல வந்து மருந்துக்காக அதிகமா செலவு பண்றாங்க இல்லையா, அந்த செலவுல 30% மருந்து வந்து புற்றுநோய் சிகிச்சைக்காக தான் செலவழிக்கப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 30ல இருந்து 70 வயதுள்ள ஆண்களுக்கு வந்து தொற்றா நோய் மூலமாக மரணம் ஏற்படுது. அதே மாதிரி அதே வயதுக்கு கீழே உள்ள பெண்களுக்கு வந்து புற்றுநோய் மூலமாக வந்து மரணம் வந்து ஏற்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இப்படி இருக்கும் பொழுதுதான் இலங்கையில ஒவ்வொரு வருஷத்துக்கும் வந்து ஒவ்வொரு வருஷமும் 15,000ல இருந்து 20 வரைக்குமே 20,000 வரைக்கும் புற்றுநோயாளர்கள் வந்து இறக்குறாங்க ஒவ்வொரு வருஷமும் சொல்றாங்க. உலக அளவுல நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் சுமார் 10 மில்லியன் மக்கள் வந்து புற்றுநோயால இறந்து போறாங்க அப்படிங்கிற ஒரு கணக்கெடுப்பும் இருக்கு. இப்ப இப்படி இருக்கும் பொழுதுதான் நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய கொழும்பு பல்கலைக்கழகம் இருக்கு இல்லையா, பல்கலைக்கழகத்தினுடைய உயிர் வேதியியல் மூலக்கூறு உயிரியல் மற்றும் உயிரியல் தொழில்நுட்ப நிறுவனம் புற்றுநோய் செல்களை கொல்லும் ஊட்டச்சத்து மருந்தை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு சொல்லப்படுது. இதுல அவங்க சொல்லியிருக்காங்க என்னன்னா, 2008ஆம் ஆண்டுல இருந்து இந்த ஆராய்ச்சிக்காக அவங்க வந்து ரொம்ப டைமை ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதுல என்னன்னா, எந்த எந்த மருந்துகளை வச்சு தாவரங்களை வச்சு அவங்க அந்த மருந்தை கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு 5 வகையான தாவரங்களை வந்து சொல்றாங்க. அதை வந்து சர்ச் பண்ணி பார்க்கும் பொழுது பார்த்தா நிஜமாவே இந்த மருந்துகளை வச்சா இவங்க வந்து இந்த மருந்துகளுடைய கலவையை வச்சா புற்றுநோய்க்கு மருந்து கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு நமக்கே வந்து கருதக்கூடியதாக இருக்கு. அந்த வகையில பாத்தீங்கன்னா 5 வகையான மூலிகைகளை கொண்ட தாவரங்களை வச்சு தான் அந்த புற்றுநோய்களுக்கான மருந்தை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுல தான் வெர்னோனியா ஜெயிலானிகா அப்படிங்கிற ஒரு தாவரம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிஜெல்லா சாட்டிவா அப்படின்னா கருஞ்சீரகம். அதுக்கப்புறம் ஹெமிடெஸ்மஸ் இண்டிகஸ் அப்படிங்கிற ஒரு தாவரம், அது வந்து நன்னாரின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் லியூக்கஸ் ஜெயிலானிகா அப்படின்னு சொல்லக்கூடிய தும்பை, பேய் தும்பைன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஸ்மைலெக்ஸ் கிளாப்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய பரங்கி சக்கை. இப்போ இந்த மாதிரியான மருந்துகள் தாவரங்களை வச்சு தான் புற்றுநோய்க்கான மருந்துகளை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இது ஒரு நல்ல விஷயம். ரஷ்யாவில் கூட போன வருஷம் வந்து மருந்தை கண்டுபிடிச்சாங்க. ஒவ்வொரு நாட்டிலையும் கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் கரெக்டாக எந்த மருந்து வந்து ஒர்க் அவுட் ஆகலை அப்படிங்கிறத மிக முக்கியமான விஷயமாக இருக்கு. இந்த பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் சமீர் ஆர் சமரகோன் இவங்கள் தான் அந்த ஆய்வுல வந்து ஈடுபட்டிருக்காங்கன்னு சொல்லி இந்த விஷயம் வந்து அதிகமாக பேசப்பட்டுட்டு இருக்கு. புற்றுநோய்க்குரிய மருந்துகளை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு இது எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறது தான். நம்ம ஈஸியாக விட்டுட்டு இருக்கோம். ஆண்கள் வந்து அதிகமாக புகைத்தல் மூலமாக மது உட்கொள்வதனூடாக தேவையில்லாத நோய்களை தேடிட்டு இருக்காங்க. பெண்களுக்கு வந்து ஏன் புற்றுநோய் வருதுன்னே தெரியாது. வாய் புற்றுநோய், மார்பக புற்றுநோய் அப்படின்னு சொல்லிட்டு பிளட்டு கேன்சர், ரத்த புற்றுநோயின்னு சொல்லிட்டு புரியாத புதிராக வந்து இந்த புற்றுநோய் வந்து அதிகமாக வந்து பரவிட்டு இருக்கு. எல்லாம் வல்ல இறைவன் வந்து நம்மளை பாதுகாக்கணும், அந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து இருந்து நம்மளை பாதுகாக்கணும் அப்படின்னு வந்து நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இன்னும் எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்கு. இன்னைக்கு அதிகமான மழை காரணங்களால ஒரு சில விஷயங்கள்ல ஈடுபட முடியல. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.